ஃபைன் போடுறேன்னா அது எப்படி சாமானிய மக்கள் கிட்டே ஃபைன் போடுறீங்க அம்புத்தூர்ல எங்க ஹோல்சேல் கடை எங்க கவர் இருக்கிற உங்களுக்கு தெரியாதா தெரியாதா தெரியாதுங்களா அவங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சார் வச்சிருக்காங்க சார் சார் நீங்க இருங்க இருங்க நீங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சொல்றீங்க வச்சிருக்காங்க இப்போ அதே தான் நான் கேட்குறேன் இவங்க கிட்ட நான் நூறுவாய் பூ வாங்குறேன் இந்த கவர் என்கிட்ட கொடுத்துருக்காங்க இப்போ எங்க கிட்ட கவர் இருக்கு என்ன பண்ணலாம்? சார் இந்த கவரை இன்னொருத்தர் தடவை கவர் கார் விக்கலனா இந்த கவர் இவங்களுக்கே வராது. அதுதானே? அதுதான் நான் சொல்றேன். சார் 51ல manufactured இல்ல. சேல்ஸ் இருக்குல்ல சரி சேல்ஸ் சரி சார் அது நீங்கதான் சார் பார்க்கணும். அதை நான் பார்க்க கூடாது. சார் பிளாஸ்டிக் இவங்க வச்சಿಲ್ಲ. இவங்க வாங்கி வியாபாரம் பண்றாங்க. நீங்க விற்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க. அதுதான் சார் இது தப்புன்னு நீங்க சொல்றது தெரியுது. ஆ சொல்லுங்க. பிளாஸ்டிக் வந்து வயல் கடைகளாகட்டும் தயாரிக்கிற இடமாகட்டும்

நீங்க நூறு ரூபாய் ஃபைனை யாரும் முடியாதுன்னு சொல்லலை இந்த ஏரியாவில் கவர் இருக்கிற விற்கிற கடையை நீங்க ஏன் ஃபைன் போடல வரைக்கும் அதை தான் நான் கேட்கறேன் ஏன் ஃபைன் போடல சரி சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்களா போட்டிருக்கீங்களா அப்போ இந்த கவர் எங்கே வந்துச்சு இந்த கவர் எங்க வந்துச்சு எங்க வந்துச்சு சார் ரைடு வரது மேடம் உங்க ஆளுங்களே சொல்லிட்டு போறேன் ரைடு வரது கவரை எடுத்து உள்ள வாங்கிட்டு நான் ஏங்க நான் மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன் மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன் உங்கள் ஆளுங்க கொஞ்சம் சொல்லமாக வீடியோ எடுத்து கொடுத்துட்டா கொடுக்க எடுத்து கொடுக்கிட்டா சும்மா என்னவோ ஏமாந்தம் மேலே எழுச்சி அது மாதிரி ஏமாந்தவங்க ஏறி இருக்கீங்க எப்போ பார்த்தாலும் சும்மா தள்ளுவனி விற்கிறவங்களாம் பார்த்து கேட்கல நாங்கள் கவர் கடையில் லாட்லாட்டாக விட்டுருந்து அவனை விட்டுருக்கீங்க பத்து ரூபா நூறு வியாபாரம் பண்ணுறது வந்து கேட்குறீங்க எப்போ பார்த்தாலும் எங்கே பிடிச்சிருக்கீங்க எங்கே பிடிச்சிருக்கீங்க லாட்லாட்டாக இருந்தால் அவனுக்கு பணம் வரதில்லை அப்புறம் எப்படி பிடிப்பீங்க ஏமாந்தம் தானே தெருவது யாரும் ஆனவசியமாக பேசுகிறேங்க யாரான பேசுகிற